அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பேய் பிசாசு மற்றும் கெட்ட ஆவிகளால் ஒருவருக்கு தீமைகள் ஏற்பட்டு அவர் மிகவும் சிரமப்படுகிறார் என்றால் அவரை மிக எளிதாக சரி செய்யலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த முறையினை நீங்கள் செய்யும் பொழுது பேய் பிசாசு கெட்ட ஆவிகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் அந்த நபர்களுடைய உடம்பிலிருந்து வெகு சீக்கிரமாக ஓடிவிடும். என்ன செய்ய வேண்டும், எந்த நாளில் செய்ய வேண்டும், செய்யக்கூடிய முறைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இது போன்ற பேய் பிசாசு கெட்ட ஆவிகளால் ஒரு நபருடைய உடம்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தது மான்செவிக்கல்லி என்கின்ற மூலிகை. இந்த மூலிகையை அமாவாசை நாளில் மட்டுமே முறைப்படி காப்பு கட்டி எடுத்து பயன்படுத்த வேண்டும். இதனுடன் தேள் கொடுக்கி காய், வேர், இலை இவற்றையும் ஒன்றாக சேர்த்து பாதிக்கப்பட்ட நபரினுடைய பெயரினை மான்செவிக்கல்லி மூலிகையின் மேல் கருப்பு நிற மையினால் எழுதி மற்ற பொருட்களையும் ஒன்றாக போட்டு கல்வத்தில் வைத்து நன்றாக இரண்டு ஜாமம் வரை அரைக்க வேண்டும். அரைத்து வரக்கூடிய இந்த மையினை பேய் பிசாசு கெட்ட ஆவிகளின் பாதிப்பினால் அவதிப்படக்கூடிய நபரினுடைய உடம்பில் உச்சந்தலை, நெற்றி, இரு கன்னங்கள், மார்பு பகுதி, அதற்கு நேராக உள்ள முதுகு பகுதி, பாதத்தில் கட்டை விரலுக்கு சற்று மேல் பகுதி ஆகிய இடங்களில் ஒரே நேரத்தில் வைக்க வேண்டும். இவ்வாறு இந்த மையினை வைத்த பிறகு அந்த நபருக்கு வெள்ளை கண்டங்கத்திரி, மருதாணி விதை இவற்றை கொண்டு தூபம் போட்டு காட்ட வேண்டும். இந்த தூபத்தை காட்டும் பொழுது உடம்பில் வைத்திருக்கக்கூடிய மையானது சக்தி பெறும். அவ்வாறு சக்தி பெறக்கூடிய சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட நபரினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பேய் பிசாசு அல்லது கெட்ட ஆவி போன்றவை அந்த நபரை விட்டு கதறி அடித்து கொண்டு ஓடிவிடும். நாம் இந்த காணொளியில் சொல்லியுள்ள மூலிகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பேய் பிசாசு கெட்ட ஆவிகளால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்களை நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் அகற்றிவிட முடியும். இதை செய்ய முடிந்த நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள் பேய் பிசாசு மற்றும் கெட்ட ஆவிகளினால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்களை காப்பாற்றக்கூடிய மை மற்றும் தூபத்திற்கு உண்டான பொருட்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.